வணக்கம் Mr tamil vaasi தங்கங்களே, இன்றைய பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஆடி அமாவாசை தினத்தன்று நம்ம யாரெல்லாம் திதி கொடுக்கணும், எப்படி வழிபடணுங்கிற பற்றின பதிவு தான். தமிழ் மாதத்தில் வரும் ஆடி மாதத்தில் வரும் அமாவாசை மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது. காரணம், நம்மை நிம்மதியாக வாழ வைக்கும் பித்ரு தர்ப்பணம் ஒரு ஜாதகத்தில் பூர்வ புண்ணியஸ்தான பலம் குறைந்தவருக்கு சுகமாக வாழ துணை புரிவது தெய்வாம்சம் பொருந்திய முன்னோர்கள்தான். இவர்களை வழிபடும் முறைக்கு பிதுர் தர்ப்பணம் அல்லது சிரா சிரார்த்தம் என்ற பெயர். இறை விருப்பப்படி மானிடருக்கு ஆசி கூறி இல்லறத்தை நல்லறமாக்கி நல்வாழ்வுக்கு வழிகாட்டும் அதிகாரம் படைத்தவர்கள் தேவர்களும் பித்ருகளுமே. அமாவாசை தினம் பிதிர் கடன் செய்வதால் மூதாதையர், ரிஷிகள், தேவர்களின் ஆசி கிடைக்கிறது என்பது ஐதீகம். நமது முன்னோர்களில் ஒருவர் இறந்த திதி, பட்சம், தமிழ் மாதம் அறிந்து ஒவ்வொரு தமிழ் வருடமும் அதே திதியன்று ஆங்கில தேதிக்கு ஒவ்வொரு ஆண்டும் மாறி வரும். குடும்பத்தார்கள் பிண்டம் செய்து வைத்து படைப்பதே சிராத்தம் ஆகும். இதனால் குடும்பத்தில் சகல தோஷங்களும் நிவர்த்தியாகின்றன என்பது ஐதீகம். இந்த தர்ப்பணத்தை இதே போல அமாவாசை திதிகளிலும் செய்து வந்தால் மிகவும் நன்மை உண்டாகும். ஒருவேளை முன்னோர்களின் இறந்த திதி தெரியாதவர்கள் ஆடி அமாவாசை அல்லது தை அமாவாசை என்று ராமேஸ்வரம் அல்லது சொந்த ஊரில் உள்ள ஏதாவது ஒரு கோவில் அல்லது வீட்டிலேயே சிரார்த்தம் செய்வது நன்று. அதுவும் முடியாதவர்கள் ஏதாவது ஒரு அமாவாசை என்று ஆண்டுக்கு ஒரு அமாவாசையாவது நமது ஆயுள் முழுக்கவும் செய்து வர வேண்டும். இவ்வாறு செய்து வருவதால் மிகவும் நன்மை உண்டாகும். அளப்பரிய நற்புண்ணியங்களையும் தரும். நன்றி.